குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. வருஷத்தில் 3 சிறப்பான அமாவாசைகள் இருக்கிறது. முதலில் வரக்கூடிய தை அமாவாசை, இரண்டாவது வரக்கூடிய ஆடி அமாவாசை, வருடத்தின் கடைசியாக வரக்கூடிய புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்றுக்கும் மூன்று விதமான தனித்துவமான ஒரு அற்புதங்கள் இருந்தாலும் இந்த புரட்டாசி அமாவாசைக்கென்று மிக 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 ஒரு அற்புதமான ஒரு தனிச்சிறப்பே இருக்குது என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை என்பது மகாலய அமாவாசை. இந்த மகாலய அப்படிங்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்கள் 16 தலைமுறைக்கு முன்பு இருந்த கூடியவர்களும் அதற்கு முன்னோர்களும் நம்மளை தேடி நம்மளை நாடி இரத்த பந்தங்களை நாடி நம்மளை பார்க்கறக்கு பூலோகத்துக்கு வருவாங்க. இதில் வரக்கூடிய ஆன்மாக்களில் பலது இறைவனிடத்தில் இருக்கும், பலது பூமிக்கும் வர முடியாமல் இறைவனிடம் போக முடியாமல் யமதர்மனுடைய இடத்துல கொடுக்கக்கூடிய அந்த பாவ புண்ணிய கர்மாக்களின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு தீர்க்கக்கூடியதும் தீர்க்க முடியாததுமான கணக்குகளெல்லாம் இருக்கும். அதில் எல்லாம் சிக்குண்டு ரொம்ப வேதனையுடன் அவர்கள் அலைந்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு பாவ விமோச்சனம் என்னவா இருக்குது அப்படின்னா, முன்னோர்கள் வகுத்து வைத்தது இந்த மகாலய அமாவாசையில் அந்த பித்திருக்களுக்கு நாம் படைக்கக்கூடிய இங்கே கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம்தான். அந்த தர்ப்பணம் என்பது அவரவர்கள் வசதிக்கேற்றவாறு நம்ம படையல் போட்டு நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் மனதார அவர்களை முன்னோர்களை நினைத்து அந்த தர்ப்பணத்தை நம்ம பண்ண வேண்டும். ஏதோ கடனுக்கு அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க, கஷ்டப்படுறோம், ஏதோ சிரமமாக இருக்குது, இந்த முறை இதை பண்ணலாம் அப்படின்னுலாம் பண்ணக்கூடாது. முன்னோர்களை மனதில் மனதார வேண்டி அவர்களுடைய அனைத்து விதமான நற்செயல்களையும் மனசில் நினச்சி இறைவனிடத்தில் வேண்டி அவர்களுக்கு நல்லதொரு விடுதலையும் ஆன்மாவுடைய அமைதியும் கொடுத்து காத்தருள வேண்டும் என்று அவர்கள் அற்புதமான அந்த விஷயத்தை மனதார நினைத்து அதனுடைய தன்மையில் உண்மையாக வழிபட வேண்டும். அப்படி வழிபடக்கூடியவர்கள்தான் நிச்சயமாக நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மாவுடைய விடுதலைக்கு அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். காலம்பர நேரமே 6 மணியிலிருந்து 12 மணி வரைக்குள்ள அற்புதமான யோக காலமாக இருக்கிறதுனால அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 11 மணியிலிருந்து 12 வரைக்குமான நேரம் மிக மிக அற்புதமான நேரம் படையல் போடுவதற்கு. அது தவறிடுச்சு அப்படிங்கிறவங்க மதியம் 1:30 to 2 இந்த மணி பிரயாயத்துக்குள்ளே உங்களுடைய முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுங்கள். தர்ப்பணம் என்பது என்ன அப்படின்னா, கோயில் குளம் அந்த மாதிரியான ஆறு குளம் இதுக்கெல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய சாஸ்திரிகளை வைத்து பண்ணி அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்களும் ஒன்று இருக்குது. ஆனால் நம்மளுடைய வசதி வாய்ப்பு, போக்குவரத்து அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம படைச்சதை நம்ம மனசார நினச்சி நம்ம முன்னோர்களை நம்ம வேண்டுவதற்கு எந்த ஒரு சாங்கியம் சம்பிரதாயம் சடங்குகள் தேவையில்லை. உங்கள் மனதார நீங்கள் உங்களுடைய மனசில் அவர்களை நினைத்தே நீங்கள் ஒவ்வொன்றையும் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் ஏதோ படைக்கிறீங்க, அது கூட ஒரு இனிப்பு, ஒரு காரம், ஏதோ ஒரு வடை பாயாசம், இன்னும் பிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு சிறப்புகளான ஒரு உணவுகள் பிடிக்கும். எங்கள் பாட்டி அதை விரும்பி சாப்பிடுவாங்க, தாத்தாக்கு இது பிடிக்கும், எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பமான உணவுகள் எதுவோ அதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது, அல்லது வாங்கி கொண்டு வந்து கடையில், வீட்லையெல்லாம் வசதி இல்லைங்க, தாராளமாக கடையில் வாங்கிட்டு வந்து படைக்கலாம். ஆனால் படைப்புக்கு முன்னாடி வெளிப்புற உணவுகளை சுத்தி செய்து படைத்து விடுங்கள். சுத்தி செய்வது என்ன? சிம்பிள். இன்னும் ஒரு தட்டத்தில் எல்லாத்தையும் வச்சுட்டு நீர் வார்த்து நீரை எடுத்து தெய்வத்தை வேண்டி 3 சுற்றி சுற்றிட்டு அதை தொளிச்சு விட்டுட்டு லேசாக அது சுற்றி ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு இலையில படைக்கலாம். அப்போது இதற்கான விஷயம், இதற்கான காரணம், இதற்கான காரியம் வந்து பூரணமாக அங்கே நிறைவேறும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை போன பதிவிலேயே நான் சொல்லியிருக்கேன். பித்திருக்களை நீங்கள் வந்து வணங்க வேண்டும். பித்திருக்களுடைய ஆன்மா வந்து உங்களுக்கு உதவி செய்யணும். அவர்களுக்கு நீங்கள் படைக்கக்கூடியது அவர்களுடைய புண்ணியம் சேர்த்தக்கூடிய விஷயமா அது மாறணும் அப்படின்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய முன்னோர்களை, உங்கள் வயது மூத்தவர்களை, உங்களை நாடி உங்களை அண்டி உங்களுடைய உதவி வேண்டி உங்களிடம் வாழக்கூடியவர்களை நீங்கள் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த பித்திருக்களுடைய பிள்ளைகள் இப்போ இருக்கக்கூடிய உங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி அந்த மாதிரியான உங்களுடைய மூத்த குடிமக்களாக இருக்கலாம். அப்போ அவர்களுடைய அந்த ஆன்மா பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களில் வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாய் கஞ்சியும் கூட கொடுக்காம, அண்ணன் தண்ணி கொடுக்காம அப்படி இப்படி அப்படின்னு முடங்கி போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இழிவாக நடத்துவது, புறந்தள்ளுவது, புறக்கணிப்பது, மனநோகம் பேசுவது, இப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா அந்த பித்திருக்களுடைய ஆன்மா இங்கே வரும் பொழுது வேதனையில் என் பிள்ளை, என் பேரன், என்னுடைய கொள்ளு பேரன், அவங்க பிள்ளைங்கனால பேரம்பேத்தினால கஷ்டப்படுறானே, இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்களேன்னு வேதனைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போடக்கூடிய படையலை அவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். மேலும் அவர்களுடைய கண்ணீரும் ஆன்மா கண்ணீர் நிச்சயமாக இன்னும் பலமாக நம்மளை தாக்கக்கூடியதாக இருக்கும். அதையும் பார்த்துக்குங்க. அப்போது முன்னோர்களை வழிபடுறங்கிறதுக்காக இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் ஓட்டில் மேலே கூரைக்கு சோறு போட்டு ஊர் பெருமைக்காக நம்ம மன திருப்திக்காக பண்ணுவதை விட இருப்பவர்களுக்கு அன்றாடம் 3 வேளை என்னால் வந்து சுட சுட எதுவும் பண்ண முடியாதுங்க அப்படின்னா ஒரு வேளை கஞ்சியாவது அவர்களுக்கு கொடுங்க. அதை வந்து மனதார நேசமுடன் பாசமுடன் கொடுங்க. என்றால் நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை கவனிப்பதை உங்கள் பிள்ளை பார்த்து கொண்டே இருக்கும். நாளைக்கு இதை பார்த்து வளரக்கூடிய உங்கள் பிள்ளை நீங்கள் முடங்கி போகும் காலகட்டத்தில் உங்களுக்கு இதே கணக்கை எடுத்துத்தான் அவர்கள் அவர்களுடைய கணக்கை சரிபார்ப்பார்கள். அம்மாவும் அப்பாவும் எங்கள் தாத்தா பாட்டி எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா? அவ்வளோ அற்புதமாக பார்த்துட்டாங்க. எங்கள் அப்பாவெல்லாம் நேராக வேலை விட்டு வந்தாருன்னா எங்கள் தாத்தா கூட தான் உட்காந்து அவ்வளோ நேரம் பேசுவார். பேசிட்டு என்னப்பா சாப்பிட்ட, எதுப்பா சாப்பிட்ட, அப்படி இப்படின்னு எல்லாம் அப்படியெல்லாம் இருந்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார். அதே மாதிரி எங்கள் அம்மாவும் தான். மாமனார் மாமியார்னா அவ்வளோ பிரியம். இப்படி ஒன்றை ஒன்று சலித்தவர்கள் கிடையாது. பாசத்தை கொட்டி நேசத்தை கொட்டி முன்னோர்களை நல்வாழ்க்கை வாழணும்னு நினச்சி அவர்களை பாதுகாக்கக்கூடியதில் ரெண்டு பேர் அற்புதமானவர்கள் அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சக்கூடிய குழந்தைகள் நாளைக்கு என்ன பண்ணும், இதைத்தான் வந்து கணக்கில் எடுத்துக்கும். நான் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். நான் பேசிகிட்டு இருக்கனாலங்க எங்கள் குடும்பத்தில் எங்கள் தந்தையார் எந்த தந்தையாருடைய அம்மாவை அவ்வளோ அற்புதமாக பார்த்துட்டாங்க. அதே மாதிரி எங்கள் அண்ணன் கூட பிறந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சகோதரர்கள் எல்லாமே தாய் பாசம், தந்தை பாசம். தந்தையை வந்து கடைசி வரைக்கும் கூட இருந்து எல்லா பணிவிடையும் செய்து நோகாமல் அவர்களுடைய மனசை வந்து காயப்படுத்தாமல் ஒரு குழந்தையை போல் பாதுகாத்தார்கள். இன்றைக்கி நம்ம அம்மாவை நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாரும் முன்னோர்களையும் நம்ம வந்து சொந்த பந்தத்தையும் அதே பார்வையில் தான் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம குழந்தைங்க பார்த்து வளர்கிறப்ப நாளைக்கு நம்மளும் இதே நிலைக்கு தள்ளப்படும் பொழுது அவர்களுடைய கரங்கள் பேரன்பு கொண்டு நம்மளை தாங்கி பிடிப்பதற்கு ஏதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பதிவை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். முன்னேறு சரியாக இருந்தால் பின்னேறு நிச்சயமாக அற்புதமாக வந்து கொண்டே இருக்கும். அதுதான் முன்னோர்கள் வகுத்து வைத்தது. அதனால் இந்த பித்திரு தோஷம், பித்திரு சாபம், முன்னோர்களுடைய பாவக்கடன் இதெல்லாம் தீரணும்னா வாழும் காலத்திலேயே முதியோர்களை மதியுங்கள். அதே மாதிரி இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தை அமாவாசைத்துலேயும் கொடுக்காம விட்டுங்க, ஒரு காரியமாகி போச்சு, அதுவும் தள்ளி போச்சுங்க. அதே மாதிரி ஆடி அமாவாசைக்கும் ஏதோ ஊருக்கு கீரு அங்கே இங்கேன்னு போயிட்டோம், அது முடியாமல் போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படின்னா இப்போ வரக்கூடிய இந்த புரட்டாசி அமாவாசையை அற்புதமாக பயன்படுத்தி கொண்டுங்கள். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் அமாவாசை ஆரம்பித்து விடுகிறது. நீங்கள் 6 மணியிலிருந்தே கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு 11 to 12 மணிக்குள்ள அற்புதமான யோகமான நேரம் படையல் போடுவதற்கு. சரி, அது தாண்டிருச்சு, நேரம் ஆயிடுச்சுங்க வர்றதுக்கு பிடிக்கிறதுக்கு அப்படின்னா அடுத்ததாக இருக்கக்கூடிய 1:30 மணி டு 2 மணி அந்த பிரயாயத்தில் நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணிக்கலாம். மனதார வேண்டுங்கள். குழந்தைகளை பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது இது யாருக்கு படைக்கிறோம், இது என்ன விசேஷம் நம்ம வீட்டில், இன்றைக்கி என்ன நம்மளுக்கு ஸ்பெஷலு அப்படின்னுலாம் அந்த பதார்த்தங்களை வீட்டில் பண்ணும் பொழுதே அம்மா பக்கத்தில் குழந்தைகளை வச்சுட்டு அதெல்லாம் சொல்லணும். தாத்தாவுடைய தாத்தா இருக்காங்கல்ல, அவருக்கு இந்த பருப்பு வடை ரொம்ப பிடிக்கும், இந்த பால் பாயாசம் பிடிக்கும், இந்த குலோப்ஜான் பிடிக்கும், இந்த முறுக்கு பிடிக்கும், ஏதோ நம்மளால் முடிஞ்சது. அதெல்லாம் இப்போ செய்ய முடியலையா, கடையில் யாவதும் ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வந்து மனசார நான் சொன்ன மாதிரி ஒரு நீர் வார்த்து சுத்தி செய்து அதை படையில் வச்சு நல்லா சாஷ்டாங்கமாக வணங்கி வேண்டி கூரைக்கெல்லாம் சாதமெல்லாம் படைச்ச பின்னாடி ஒரு மூன்றாம் மனிதர் யாருக்காவது 2 பேர்த்துக்கு ஒருத்தருக்கோ கூப்பிட்டு நல்லா தலைவாழையெல்லாம் நடு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு விருந்தினர் போல் நீங்கள் கவனிங்கள். ஏனென்றால் மூன்றாம் மனிதர்களுடைய உருவத்தில் வரக்கூடியது எம்பெருமான் ஈசன் சிவன். அதுவும் எளிமையாக பிச்சைக்காரனை போல் இருப்பான். அவனுடைய தோற்றமே அதுதான். அவன் உங்கள் வீட்டில் உட்கார்ந்து உணவரும் பொழுது அவன் என்பது அவன் அந்த மனிதருக்குள் இருக்கக்கூடிய அவன், ஒருமையில் இருக்கக்கூடிய ஏகன் அநேகன். அதனால் ஒரு பெரிய வயசானவங்களை இயலாதவர்களை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டில் சாப்பாடு போடுங்க. அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த காரியத்தை உங்கள் குடும்பத்தில் செஞ்சீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் புண்ணிய காலங்களாக மாறும். எந்த தோஷத்தையும் அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய, தடைகளை தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த புரட்டாசியில் மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசையில் கொடுக்கக்கூடிய முன்னோர்களுடைய அந்த விமோச்சனம், அவர்களுக்காக பித்திருக்களுக்காக நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் என்பது மிக மிக அற்புதமானது. இதில் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, இவர்களுக்கு படைக்கும் பொழுதெல்லாம் தர்பை புல்லை வாங்கி கொண்டு வந்து அங்கே இலைக்கு கீழே வச்சுருங்க, சரிங்களா? பூஜை அறையிலையும் நீங்கள் சாமி கும்பிடையிலையும் அதை ஓரமாக தர்பை புல்லை நிறுத்தி வச்சுருங்க. அதுதான் அந்த தர்பை என்பதே தர்ப்பணத்திற்கு உகந்ததாக இருக்கக்கூடியது தான் தர்ப்பணம். தர்ப்பணம்னா என்னங்க? அதை நம்ம மனதார நம்மளுடைய இந்த உசுறு, இந்த உடல், இந்த உடலில் ஓடக்கூடிய ரத்தம், நாளம் அத்தனையும் நேரடியாக வானத்திலிருந்து வந்தது கிடையாது.
கோடான கோடி வருடங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளிருந்தும் நமக்குள் கடத்தப்பட்டு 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 நாம் இன்றைக்கு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கும் அடுத்த பிறப்பெடுக்கக்கூடிய வம்சாவளி தோன்றல்களுக்கும் நாம் இதைத்தான் கடத்துகிறோம். அதனால் அந்த கடத்தும் பொழுதான அற்புதங்களில் பாவங்களும் இருக்கும், புண்ணியங்களும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது மனதார என்னுடனே நான் செய்த பாவங்கள் நின்றுவிட வேண்டும், என் அடுத்த தலைமுறைக்கு நான் கடத்திவிடக்கூடாது என்று மனதார வேண்டி தர்ப்பணம் கொடுங்கள். அதுதான் இந்த மகாலய அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய முன்னோர்கள் பாவக்கடனை தீர்ப்பதற்கான தர்ப்பணம். சரிங்களா? அதில் உங்களுடைய மனம் ஒன்றிணைந்து ஒன்றிணைந்து ஒரே புள்ளியில் இருக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து கொண்டும், எம்பெருமான் ஈசனை நினைத்து கொண்டும், பார்வதி பராசக்தி ஆதிபராசக்தியை நினைத்து கொண்டும், ஆதிபராசக்தியான வடிவமான தாய் மாசாணியும் நினைத்து கொண்டு, உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு இதை முழுமையாக நிறைவேற்றுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு 16 செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தோங்க தாய் மாசாணி உடனிருந்து காத்திருந்து எம்பெருமான் ஈசன் என் தாய் பார்வதி பராசக்தி தேவியின் ஆசீர்வாதங்களுடன் உங்கள் வம்சாவளி அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நிச்சயம் நடக்கும். நீங்கள் நினைக்கவே இல்லாத காரியங்கள் இந்த வருடத்திலிருந்து கைகூடக்கூடிய அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இது நடந்தே தீரும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.